பயன்படுத்திக் கொள். ஒரு நோயாளி அவர் ஆரோக்கியமாக இருக்கும் பொழுது நல்ல முறையில் வணங்குகிறார், இபாதத் செய்கிறார். உதாரணமாக ஆரோக்கியமாக இருக்கும் பொழுது ஐவேளை தொழுகை பேணுதலா பள்ளிவாசல் தொழுகின்றார், தஹஜ்ஜுத் தொழுகின்றார், லுஹா தொழுகின்றார், சுன்னத்தான நோன்புகள் வைக்கின்றார். இப்படி ஆரோக்கியமாக இருக்கும் பொழுது எல்லா இபாதத்துகளையும் சுன்னத்தான நஃபிலான தொழுகைகள் இபாதத்துகள் முதல் கொண்டு செய்கின்றார். திடீரென்று நோய்வாய்ப்பட்டு விடுகின்றார். அவரால் அந்த நஃபிலான நோன்பு வைக்க முடியவில்லை, அவரால் தஹஜ்ஜுத் தொழ முடியவில்லை, நோய்வாய்ப்பட்டிருக்கிறார், ஆஸ்பத்திரியில் இருக்கின்றார், பள்ளிவாசலுக்கு ஜமாத்துக்கு போக முடியவில்லை தொழுவதற்கு. எம்பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கும் பொழுது எந்தெந்த இபாதத்துகளை எல்லாம் அல்லாஹ்வுக்காக செய்தீர்களோ, நீங்கள் நோய்வாய்ப்பட்டு அந்த இபாதத்துகளை செய்ய முடியவில்லை என்றாலும் ரப்புல் ஆலமீன் செய்ததாக உங்களுக்கு எழுதுகின்றான். ஏன்? நோய் என்பது நீங்கள் விரும்பி ஏற்றுக்கொண்டது அல்ல, நீங்கள் விரும்பி வரவழைத்தது அல்ல. நீங்கள் நல்ல நிலையில் இருக்கும் பொழுது, உங்களால் முடியும் பொழுது நல்ல இபாதத் செய்தீர்கள், தஹஜ்ஜுத் தொழுதீர்கள். நோய்வாய்ப்பட்ட நேரத்தில் தஹஜ்ஜுத் தொழ முடியவில்லை என்றால் அந்த நோய்வாய்ப்பட்ட நிலையிலும் தஹஜ்ஜுத் தொழுத நன்மை அல்லாஹ் உங்களுக்கு எழுதுகின்றான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள்.